என்ன பண்ணினாலும் கெட்ட காலம் போக மாட்டேங்குதா? நல்ல காலமாக மாறணுமா? தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்தில் பைரவருக்கு முன்னாடி தேங்காயை சரிபாதியை உடைச்சு தேங்காய் தீபம் போட்டுட்டு பைரவர் கால பைரவரின் மூலமந்திரமான ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்து பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு உணவு போடுங்கள். வரும் திங்கட்கிழமை அக்டோபர் 13ஆம் தேதி காலை 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கெட்ட காலமெல்லாம் நல்ல காலமாகும். அதற்கு பிறகு உண்மையாய் நேர்மையாய் உழைத்தால் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் எளிய முறையில் தரப்படும். என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக, வாழ்வியல் ரீதியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர ஆன்லைன் கன்சல்டிங் பெற நினைக்கிறவங்க தொலைபேசி எங்களை தொடர்பு கொண்டு வாங்க. உங்களை கைட் பண்ணுறேன். உங்கள் வாழ்க்கை வளம் பெற மீண்டும் ஒரு அற்புத பதவியில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் பைரவா.